income tax இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதிய வருமான வரி மசோதாவை திடீரென வாபஸ் பெற்ற மத்திய அரசு, என்ன காரணம்? மத்திய அரசு கடந்த பிப்ரவரி பதிமூணாம் தேதி புதிய வருமான வரி மசோதாவை தாக்கல் செய்திருந்தது. வரி செலுத்தும் முறையை எளிமையானதாக மாற்றவே இந்த புதிய மசோதாவை கொண்டு வரப்பட்டதாக அப்போதைய மத்திய அரசு சார்பில் சொல்லப்பட்டது. இதற்கிடையே இந்த மசோதாவை திரும்பப் பெறுவது போவதாக மத்திய அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த பிப்ரவரி பதிமூணாம் தேதி மக்களவையில் வருமான வரி மசோதா இன்கம் டேக்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தாக்கல் செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னாம் ஆண்டில் வருமான வரி சட்டத்திற்கு பதிலாக இந்த மசோதா கொண்டு வரப்பட்டது. வரி செலுத்தும் முறையை எளிமையாக்கவே இந்த முறையை கொண்டு வருவதாக மத்திய அரசு அப்போது கூறியிருந்தது. இதற்கிடையே புதிய வருமான வரி மசோதாவை மத்திய அரசு திரும்பப் பெற்றது. கடந்த பிப்ரவரி பதிமூணாம் தேதி தாக்கல் செய்யப்பட்ட புதிய வருமான வரி மசோதாவை மத்திய அரசு திரும்பப் பெற்றது. பைஜெயந்த் பாண்டா தலைமையிலான தேர்வுக்குழு பல்வேறு பரிந்துரைகள் அளித்திருந்த நிலையில் அந்த பரிந்துரைகளை கொண்டு புதிய திருத்தப்பட்ட வருமான வரி மசோதாவை மத்திய அரசு தயார் செய்துள்ளது. இந்த புதிய திருத்தப்பட்ட வருமான வரி மசோதாவை ஆகஸ்ட் பதினொன்னில் தாக்கல் செய்ய மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நேற்று நடந்த மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது.